Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் அமித்தை ஏகப்பட்ட கேள்விகள் பார்வதி வந்து கேட்டிருக்காங்க ஆதிரை மற்றும் அமித். ஏன்னா தீர்ப்பு கொடுத்தது நீங்க சரியில்லைங்க அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அடுத்து ஒரு உண்மையை போட்டு எஃப்ஜே உடைக்கிறான், நான் வாலண்டியரா தான் பண்ணேன், அது எங்களுக்கே தெரியும். அப்ப அரோரா கேட்கிற கேள்விக்கு ஒரே பதில் சொல்லிட்டு போயிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் ஆதிரை கூப்பிட்டு வச்சு சில விஷயங்கள் பேசுறாங்க. அதுக்கு இவன் என்ன பதில் சொன்னா, ரம்யா வந்து என்ன பதில் சொன்னாங்க. இதுல உண்மை என்னன்னா, நூறு கேமரா முன்னாடி இருக்கும்போது லவ் பண்ண முடியுமா அப்படின்றத இவன் சொன்னாதான், அதுவும் சூப்பர் டீலக்ஸ்ல நடந்ததுதான். இந்த ஒரு பிரச்சனையை பொறுத்தவரையும் சிம்பிளா ஒன் லைன்ல நான் ஆன்சர் கொடுக்குறேன், அதுக்கப்புறம் டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் இது ரெண்டு பேருக்கும் சார்ந்த பிரச்சனை. இதுல ரெண்டு பேருமே தான் ஈக்குவலா பொறுப்பு எடுத்துக்கணும். பொறுப்பு எடுக்காம விட்டது இவங்க டைரக்டா என்ன பண்றாங்க, ஆதிரை தூக்கி முழு பிளேமையும் எஃப்ஜே மேல போட ட்ரை பண்றாங்க. எஃப்ஜே வந்து முழுசையா தூக்கி ஆதிரை மேல போட ட்ரை பண்றான். இது தப்பு. ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஈக்குவலா இருக்கு. அப்போ ரெண்டு பேரும் ஈக்குவலா தான் அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். ஆனா நீ ஒருத்தரை மட்டும் போட்டு நான் நல்லவன் ப்ரூவ் பண்றதோ, அவன் இவங்க மேல போட்டு நான் நல்லவன் ப்ரூவ் பண்றதோ இது தப்பு. இது பண்ண முடியாது. ரெண்டு பேருமே ஈக்குவலா தான் இதுல பார்க்க முடியுன்றதுதான் என்னோட தரப்பு. நான் அப்படிதான் பாக்குறேன். இதுல பாய் ஃப்ரெண்ட் வெளியே இருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் பேசும்போது அப்ப எப்படி இருக்கும், அங்க அந்த ஆங்கிள் அவன் யோசிச்சிருக்கான். அந்த டைம்ல நீ விலகி போறனா எஃப்ஜே வந்திருக்க கூடாது அப்படின்ற ஒரு பாயிண்ட். இது ரெண்டு தான், இவ்வளவுதான் சிம்பிள். இது ஒரு பாயிண்ட். இதுல என்ன நடந்துச்சுன்றதை டீட்டெயிலா போவோமே. ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க, தீர்ப்பு கொடுத்து வந்தாச்சு. இதுல குறிப்பா பார்வதி எல்லாமே பயங்கரமா ரெடி பண்ணாங்க. சாட்சிகள்லாம் பார்வதிலாம் உட்காந்து எஃப்ஜேக்கு எதிராக பர்ஃபெக்டா பிளான் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்து கேக்குறாங்க, அமித் நீ தீர்ப்பை கொடுத்தது தப்பு அமித், பேச விட்டுருக்கணும். அது எப்படி நீ பேச விடாத, ஒரு பொண்ணுன்றதை யோசிச்சு அந்த ஃபீலிங்ஸை சொல்லும் போது பேச விடணும், அதை நீ விட்டதே பெரிய தப்பு, ஏன் இப்படிலாம் பண்ற அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. இல்ல அமித் பேசி வச்சுட்டு பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஆதிரை ஒரு பக்கம் சொல்றாங்க. அமித் சிம்பிளா, எம்மா எனக்கு கொடுத்தது ஒரு ரோல், அந்த கேரக்டர், அந்த கேரக்டர்ல எப்படி பேசணுமோ அப்படிதான் நான் பேச முடியும். எப்படி கேரக்டர்ல எப்படி பேச முடியுமோ, தீர்ப்பு எப்படி பேச முடியும் அப்படிதான் பேச முடியும். அங்க கேஸ் க்ளோஸ் ஆயிடுச்சு, அவ குற்றவாளி குற்றத்தை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அதுக்கு மேல எப்படி ப்ரொசீட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. எப்படி குற்றவாளி குற்றத்தை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் எப்படி ப்ரொசீட் பண்ணுவேன், அவன் தான் தண்டவா தண்டனையே சொல்லிட்டானே அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே பார்வதி இல்ல இல்ல எல்லா சாட்சிகளும் பேச வைக்கணும், பேச விட்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சாட்சிகள் எப்படி குற்றவாளி ஒத்து, சாட்சி போகாமே குற்றவாளி குற்றத்தை ஒத்துக்கிறான், அப்புறம் எப்படி சாட்சிக்கு போக முடியுன்ற மாதிரி அமித் இல்ல நீங்க அதை பண்ணிருக்கணும், இப்படி பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல நான் பண்ணது கரெக்டு தான், இதுல வீக்கெண்ட்ல வேற உங்களுக்கு ரெடியா இருக்கு, ரோஸ்ட்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. நான் பக்காவா தான் பண்ணியிருக்கேன், என் ரோலையும் எனக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் கரெக்டா நான் நீதிபதியா செயல்பட்டிருக்கேன், கரெக்டா தான் இருக்கேன்ற மாதிரி அமித் தெளிவா இருக்காரு. அதுல மாற்றமே இல்லை அப்படின்றத ஓப்பனா அமித் ஸ்டாண்ட் எடுத்துட்டாரு. ஓகே, இப்ப என்ன சொல்றாங்க, வெளியே வந்து ஒரு கொலை பண்ணிட்டு ஒருத்தன் குற்றவாளி போயிட்டு இப்படி பண்ணா விட்டுருவாங்களா அப்படின் போது உடனே கொலைவாளி குற்றம் பண்ணிட்டானா அவனுக்கு தண்டனை கொடுப்பாங்க, ஜெயில போடுவாங்க. இங்கேயும் அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. அப்ப என்னன்னா இம்போசிஷனோ ஏதாவது கொடுக்குமா முடியும், அவன் தான் தப்பா பண்ணிட்டான்னு ஒத்துக்கிட்டானே, இதுக்கு மேல நம்ம என்ன ப்ரொசீடிங் பண்ண முடியுன்றது தானே பாயிண்ட். அதுல ஒரு பக்கம் ஆதிரியால எக்ஸ் அவங்க பிளான் பண்ணது மொத்தமா தும்சமானதுல அக்செப்ட் பண்ண முடியல. இன்னொரு பக்கம் பார்வதியும் எஃப்ஜேக்கு எதிராக ஒரு விஷயம் நடக்குதுன்னா செஞ்சு விட்டா நல்லா இருக்கும்னு பார்வதியும் வெயிட் பண்ணாங்க. பட் அது நடக்கலையே அப்படின்றத ஹைலைட். உள்ள போயிட்டு இது பக்காவா பக்காவான பிளான் அழகா எக்ஸ்போஸ் பண்ணிட்டான் விக்ரம். அதை வந்து இவ்வளவு நடக்குதுன்னும் போது பக்கா. இதுல குறிப்பா எஃப்ஜே சொல்றான், அந்த மென் கார்டுன்னு வரும்போது எனக்கு நான் ஒத்துக்க வேண்டாம்னு தான் நினைச்சேன். உடனே விக்ரம் ஒத்துக்கடா ஒத்துக்கடா ஒத்துக்கடான்னு சொல்லி ஒத்துக்க வச்சான். நானும் ஆமான்னு தலையாட்டிட்டேன், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு கேஸ், சிம்பிளா ஓவர் ஆயிடுச்சுல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கான். ஓகே, அதுல எஃப்ஜேக்கும் நிறைய மாற்று கருத்துல இருக்கு, நிறைய முரண்பாடுகள் இருக்கு. பட் அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணாங்க அப்படின்றதுதான் பாயிண்ட். வெளியே வேற அரோரா ஒரு கேஸ் கேட்டிருந்தாங்க அமித் கிட்ட. அரோரா என்ன கேட்கிறாங்கன்னா, அமித்தை எல்லா கேஸும் நான் போட்டுட்டு I feel guilty I feel guilty அப்படின்னு சொன்னா ஓகேவா, எல்லா கேஸுமே அப்படியே போயிரும்ல, அப்படிலாம் பண்ண முடியாதுல்ல அப்படின்ற மாதிரி அமித் அமித் கிட்ட கேட்கறாங்க. குற்றவாளி குற்றம் ஒத்துக்கிட்டா ஒண்ணுமே பண்ண முடியாது, கேம் எப்படி இன்ட்ரெஸ்டா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் கேட்கறாங்க. பிக் பாஸே அந்த அந்த தீர்ப்பு கொடுத்ததுக்கு அப்புறம் பிக் பாஸே இதை பார்த்து தான் இன்ட்ரெஸ்டா இருப்பாரு. நீங்க எல்லாரும் வந்து இங்க கேள்வி கேட்கறீங்களே அதுதான் இன்ட்ரெஸ்டிங். உள்ள அது அப்படியே போச்சுன்னா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்காது அப்படின்றது தான். அடுத்து எஃப்ஜே வந்து நேரா ஒரு விஷயத்தை வந்து ஓப்பனா வந்து சாண்ட்ரா கிட்ட உடைக்கிறான். நான் ஓப்பனா அதை ஒத்துக்கணும்னு நினைச்சேன், ஒத்துக்க தான் ட்ரை பண்ணேன். இந்த கேஸை பெருசாக்கி, இது ஒரு சென்சிட்டிவ் மேட்ரு, இது பெருசாக்கி இன்னொரு பொண்ணை வந்து இதுல எடுத்துன்னு வந்து போட விரும்பல, வியானாவை நான் காப்பாற்ற முயற்சி பண்ணேன்றதை ஓப்பனா ஒத்துக்கிட்டான். அதுல வியானா, இதுல ஆதிரை மட்டும் கிடையாது, வியானாவும் இருக்கிறார். வியானாவோட பேருமே எடுத்துட்டு வர்றதால அதை எடுத்துன்னு வந்து நான் காம்ப்ளிகேட் பண்ண விரும்பல, நான் அதை பேசிட்டேன்றதால நான் சொல்லிட்டேன். ஆல்ரெடி அவகிட்ட போய் சாட்டர்டே எபிசோட் முடிஞ்ச உடனே பேசிட்டேன்றதையும் சொல்லிடுறாங்க, கன்வே பண்ணிடுறான். ஆனா எனக்கு என்னன்னா சாட்டர்டே எபிசோட்ல அவன் கன்வே பண்ணாதான், பண்ணப்ப என்ன சொல்லியிருந்தானா, என் அம்மா மேல சத்தியமா, என் தொழில் மேல சத்தியமா, என் ஆர்ட் மேல சத்தியமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தான். ஆனா சாரி கேட்கல, சத்தியமா பெண்களை வைத்து நான் விளையாடவில்லை அப்படின்ற ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் நம்ம சேனல்லே இருக்கும், அவர் சொல்லியிருந்தான். ஆனா அவன் போயிட்டு இதை பண்ணல, சாரி கேட்கல, சாரி மட்டும் கேட்கவே இல்லை, சாரி கேட்காம இருந்தான், இதை மட்டும் சொல்லிட்டான். ஓகேவா? உள்ள போயிட்டு அரோரா ஒரு பாயிண்ட்ல கேட்கறாங்க, டேய் நீ சொல்லு, உனக்கு எல்லாத்துலயும் விருப்பம் இருந்ததா, எல்லாத்துலயும் நீ இது பண்ணி தான் நீ சாரி கேட்டியா அப்படின்னு. எனக்கு அந்த மென் கார்டுல விருப்பம் இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் ஏன் நீ அந்த இடத்துல பண்ண, இது தஸ் இஸ் எங்க பிளேங்க, எங்க பிளே நாங்க பண்றோங்க, இதுல என்னங்க பிரச்சனைன்னும் போது நீ ஸ்மார்ட்டா பிளே பண்ணிட்ட நீயும் விக்ரமன்றது தான் நான் ஓப்பனா சொல்லிட்டேன்ற மாதிரி அரோரா ஓப்பனா சொல்லிடுறாங்க. இதுக்கு நடுவுல நீயும் விமர்சனத்தை ஏத்துக்க மாட்ற, வினோத் மாதிரி தான் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் வினோத் டென்ஷன் ஆயிட்டார், ஏமா என் பக்கம் திரும்பாத அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு. சோ அதான் சொல்லிட்டாங்க, நீ பிளே பண்றது தானே கேம் அப்படின்னும் போது, ஆமாங்க பிளே பண்றது தான் கேமு, இதை நான் கோர்ட்டை அணுகிறது தான் கேம் கரெக்ட், ஆனா நான் பிளே பண்ணேன், ஆனா எனக்கு எந்த ரீதியில இருக்கணுமோ அந்த மாதிரி நான் பிளே பண்ணேன், கேஸை வாங்கினேன், அந்த கேஸுக்கு ஏற்ற மாதிரி நான் எக்ஸிகியூஷன் பண்ணேன்றதுல தப்பு கிடையாது. ஸோ அந்த கேஸை வாங்கிட்டு நம்ம போய் அதுல நிக்கணும், நின்ன, ஆனா அதை எப்படி சாதகமா மாத்தணுன்றதானே அவன் தரப்பு, அதை நான் அழகா மாத்திக்கிட்டேன்னு இதுல என்ன தப்புன்ற மாதிரி கிளாரிட்டி கொடுத்துட்றான். அடுத்து எஃப்ஜே தனியா கூப்பிட்டு போய், அது ஆதிரை எஃப்ஜே தனியா கூப்பிட்டு போய் பேசுறாங்க. அப்ப என்ன கேக்குறாங்க, என்ன எஃப்ஜே ட்ரை பண்ண ட்ரை பண்ற, என்ன ட்ரை பண்ற நீ அப்படின்னு கேட்கும்போது, நான் தான் அன்னைக்கே வந்து என் அம்மா சத்தியமா இப்படிலாம் சொல்லிட்டேன், என்ன அம்மா சத்தியமா ஆட்டுக்குட்டி சத்தியமா இப்படிலாம் பண்ணாத எஃப்ஜே, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து பேசியிருக்கேன், நீ பண்ற ரொம்ப தப்பு எஃப்ஜேன்ற மாதிரி பேசுறாங்க.
இங்க பேச ஆதிரை, வேற என்ன சொல்லணும்னு நினைக்கிற, வேற என்ன பேசணும்னு நினைக்கிற, இங்கேயே சொல்லு ஆதிரை அப்படின்ற மாதிரி. நீ அங்கேயே கேஸை பேச வச்சிருக்கணும், இதெல்லாம் பண்ணிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி இரு ரம்யா கூப்பிட்டு கேட்போன்ற மாதிரி ரம்யா கூப்பிட்டு நீ மாத்தி பேசியிருக்க, அங்க வந்து லவ் இது வெளியே உன் இமேஜ் கெட்டு போயிட்டேன்னு சொல்ற, அடுத்த செகண்டே நூறு கேமரா முன்னாடி எப்படி லவ் பண்ண முடியும்னு கேட்கிற, என்ன அது இது அப்படின்ற மாதிரி கேட்டு அங்க ஒரு முரண்பாடு ஆகி போச்சு. அதை எஃப்ஜே தான் சொன்னாரு. அது எஃப்ஜே பண்ணது தப்பு தான். இப்படி எப்படி சொல்ல முடியும், நூறு கேமரா முன்னாடி போய் லவ் பண்ண முடியுமான்னு சொல்ல முடியாது, தப்பு அது. அது வெளியே பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த டைலாக் எப்படி வரும்ன்றது தெரியல. அதுல ஆதிரை சொன்ன பாயிண்ட் கரெக்ட் தான். ஆனா என்ன, அவன் பிளே பண்ணது இதை அக்செப்ட் பண்ணி பிளே பண்ணதால அவனுக்கு வாஸ்தவமா போச்சு அப்படின்றதான் பாயிண்ட். இதுல ஒரு பக்கம் ஆதிரை செம ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆயிட்டாங்க. அடுத்து அங்க போயிட்டு திவ்யா, பார்வதி மற்றும் ஆதிரை பேசிட்டு இருக்கும்போது இதுல வந்து செம பிளே பண்ணது விக்ரமா தான். நம்ம சாட்சிகள் எல்லாத்தையுமே ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா வந்து நம்ம பேசிட்டு ப்ரிப்பேர் பண்றதும் பார்த்துட்டான். அவன் அலாட் ஆயிட்டு நீ ஒத்துக்கடா, இப்படி பண்ணிடுறா அப்படின்னு சொல்லியிருப்பான். அதுக்கேற்ற மாதிரி இந்த கேஸ் எடுத்து போய் க்ளோஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. அவன் அவன் மாஸ்டர் பண்ணிட்டான், அதுல பிளானை போட்டு பர்ஃபெக்டா முடிச்சு விட்டான், வேற என்ன பண்ண முடியும் அப்படின்ற discussion. That is the strategy. பிளானை பண்ணி டிஸ்கஸ் பண்ணி கரெக்டா எப்படி க்ளோஸ் பண்ணுமோ அதை அழகா க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டான். இதுல பார்வதி சொல்றாங்க, அது நம்ம சைடும் கன்சிடர் பண்ணிக்கணும், நம்ம சைடும் பார்த்துருக்கணும். என்ன மக்களே, நான் ஒரு லாஜிக்கான ஒரு கேள்வி கேட்கிற மக்களே, நீங்க எனக்கும் உங்களுக்கும் பிரச்சனைப்பா, நீங்க ஒரு ஜட்ஜு, நீங்க ஒரு லாயரை கூப்பிட்டு வரீங்க, நான் ஒரு லாயரை கூப்பிட்டு போறேன், ஓகேவா? இப்போ என்னோட எண்ணம் என்னவா இருக்கும், நான் என் கேஸை ஜெயிக்கணும், லாயரே எப்படியா ஜெயிக்க வச்சிருப்பா அப்படின்றதான் நான் என்னோட அட்வொகேட்டை பேசுவேன். இப்ப நீங்க கூட்டு போகும்போது நீங்க உங்க அட்வொகேட் கிட்ட எப்படி பேசுவீங்க? நீங்க உங்க கேஸை ஜெயிக்கணும்னு தானே உங்க அட்வொகேட்ட பேசுவீங்க, கரெக்டா இல்லையா? எப்படியா இருந்தாலும் என் கேஸை ஜெயிச்சு கொடுத்துருப்பான்ட்டு. சோ ரெண்டு பக்கமே தான் தான் ஜெயிக்கணும் அப்படின்ற எண்ணத்துல தான் ஜெயிப்போம். அதுலதான் இங்க பார்வதி என்ன சொல்றாங்க, உங்க ஜட்ஜு வந்து உங்க சைடு ஜெயிக்க முயற்சி பண்ணாங்க, அவங்க ஜட்ஜ் அவங்க சாரி அவங்க லாயர் அவங்க லாயர் வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அவங்க ஸ்மார்ட்டா பிளே பண்ணாங்கன்னா அவங்க லாயர் ஸ்மார்ட்டா வேலை பார்த்திருக்கான்னு அர்த்தம், நீங்க கோட்டை விட்டீங்கன்றதுதான் அர்த்தம். அவ்வளவுதான், சிம்பிள். தோல்வி அக்செப்ட் பண்ணீங்க, நீங்க இப்படி ஒரு பிளான் பண்ணீங்க, லாயரா இந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜி போட்டீங்க, அதை விட அவன் பயங்கரமா சிம்பிளா ஒரு டைலாக் வச்சு முடிக்கணும்ன்ற மாதிரி வந்து அழகா முடிச்சுட்டு போயிட்டான் அப்படின்றத நான் பாக்குறேன். ஸோ இதுல ஸ்மார்ட் பிளே தான், அதை அழகா எப்படி பிளே பண்ணுன்ற மாதிரி அனுசரிச்சு பிளே பண்ணி முடிச்சிட்டாப்ல. இதுல எஃப்ஜே மேல தப்பு இருக்குன்னா தப்பு இருக்கு. அவன் அந்த டைலாக் வந்து எனக்கு நூறு கேமரா முன்னாடி பண்ண முடியுமான்றது கேட்டதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து விலகி போயிட்டு திரும்ப வந்து ஜாயின் பண்ணதா இருக்கட்டும்ன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எஃப்ஜே நல்லவன் அப்படின்றது நான் சர்டிபிகேட் கொடுக்கல, இந்த பிளேவை மட்டும் தான் நான் பேசுறேனே தாண்டி இந்த பிளேல அவங்க எப்படி அட்ரஸ் பண்ணாங்க, பிக் பாஸ் என்ன சொல்றாரு, தீர்ப்பு இந்த பிளேவை பேஸ் பண்ணி தீர்ப்பு கொடுக்கணும்ன்றாரு. அதுல என்ன ஆச்சு, குற்றவாளியே குற்றத்தை ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த பிளே பேசிஸ்ல தான் நான் வரணும். சோ அந்த பிக் பாஸ் சொல்றது அந்த பிளே பேசிஸ்ல, நேத்தும் அதானே சொன்னாங்க, பிளே பேசிஸ்ல வரணும் போது நேத்து திவ்யா வெளியே போயிட்டு ஒரு விஷயத்த வந்து சொல்லும் போது தப்புன்னு சொன்னது நான் தான் அதே இடத்துல. இப்ப அந்த பிளேலாம் வந்து குற்றவாளி தப்ப ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அடுத்த ப்ரொசீடிங்கே போக வேண்டியது இல்லையே, அதுவும் கரெக்ட் தான் அப்படின்றதான் நான் நிக்கிறேன். இதுல யார் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போலாம், அந்த பொண்ணோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் பண்ணிக்கணும்ட்டு அவன் அங்க அவுட் ஸ்மார்ட் பண்ணிட்டான்றதான் that's the difference. அதனால எஃப்ஜே வந்து நல்லவனும் கிடையாது, அதனால ஆதிரை வந்து கெட்டவனும் கிடையாது அப்படின்றதான் சொல்றேன். ரெண்டு பேருமே ஈக்குவலா தப்பு இருக்கு அப்படின்றதான் யதார்த்தமான உண்மைகள் அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன் மக்களே. Bye guys.